Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். Double one double two double one இது ஒரு மேஜிக் நம்பர் இல்லை மிரக்கல் நம்பர். ஏன்னா அசாத்தியமான விஷயங்களையும் சாத்தியமாக்கக்கூடிய நம்பர் இது. எல்லாத்துக்கும் பயன்படுத்தலாம். உங்களுக்கு எங்கேயாவது பணம் முடக்கம் ஆயிடுச்சா அதற்கு பயன்படுத்தலாம். இல்லை பிஸ்னஸில் சூப்பராக நான் நம்பர் ஒன்னாக வரணும் அப்படின்னாலும் பயன்படுத்தலாம். படிப்பில் நான் தான் சிறந்து விளங்கணும்னா அதுக்கு பயன்படுத்தலாம். நீங்கள் என்ன நினச்சி பண்ணுறீங்களோ அது ஃபுல்ஃபில் ஆகும். இப்போது வீடு வாங்கணும், அதற்கும் போடலாம். இல்லை பெண்களுக்கு ஆபரணம், நகை, துணிமணினாலே ஒரு ஒரு அலாதி பிரீத்தி இல்லையா? ஸோ எனக்கு இந்த மாதிரி இவ்வளோ ஆபரணம் தங்கம் வேணும், இவ்வளோ எனக்கு வந்து ஒரு நிறைய இவ்வளோ விலையில தான் பெண்களுக்கு வந்து புடவை வேணும். சில பெண்கள் இருப்பாங்க. சில பெண்கள் சொல்லுவாங்க, நான் வந்து வெளியூர் டூர் போகணும், எனக்கு இந்த பிராண்டட் திங்ஸ் வேணும். அந்த மாதிரி நீங்கள் என்ன ஆசைப்பட்டாலும் அதை நிறைவேற்றி கொடுக்கக்கூடியது தான் இந்த number. It's a miracle or magical miracle number. நம்மளுக்கு இதெல்லாம் எங்கே நடக்க போகுதுன்னு நினைக்கும் போது கூட இந்த நம்பரை இந்த நம்பர் நம்ம சாண்ட் பண்ணலாம். இல்லை ஒரு நோட் புக்கில் எழுதிட்டே இருக்கலாம். பாடியில் லெஃப்ட் சைட்லேயோ எங்கேயாவது எழுதிட்டே இருக்கலாம். அப்படி பண்ணும்போது அத்தனை மிரக்கல்ஸ், அத்தனை மேஜிக் நம்ம வாழ்க்கையில் நடக்கும். ஏதாவது ஒரு டைமுக்கு ஏதாவது ஒரு விஷ் மட்டும், ஒரு ஆசை மட்டும் நிறைவேற்றுறதுக்கு நீங்கள் பண்ணிக்கணும். நீங்கள் வந்து ஒரு ப பல ப அப்படியே ஒரு லிஸ்ட்டு போட்டு, மளிகை சாமான் லிஸ்ட் மாதிரி வரிசையாக போட்டு இது நடக்கணும் அது நடக்கணும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏதான ஒரு விஷ் ஒரு டைமில் அந்த ஆசை நிறைவேறின பிறகு இன்னொரு விஷ் அப்படி நீங்கள் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ஒரு விஷும் நிறைவேறின பிறகு நம்ம யூனிவர்ஸ்க்கு thank பண்ணணும் இல்லையா? ஏன்னா பிரபஞ்சம் தானே நம்மளுக்கு இது பண்ணி கொடுத்துருக்கு. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, கண்ணை மூடி நான் நான் யூனிவர்ஸ் நான் எனக்கு இந்த இதை நடத்தி கொடுத்ததற்கு, சாத்தியமாக்கி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு நாலு பேர்கிட்ட இந்த நம்பரை சொல்லுங்க. நீ இதை ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா அந்த பிரபஞ்சத்தின் ஆற்றலை நம்ம பரப்பணும். ஏன்னா ஒரு நல்ல விஷயம் அப்பா நல்ல இப்போ நம்ம யாருக்காவது ஒரு நல்லது பண்ணோம்னா வச்சுக்கோங்களேன், அவன் யார்கிட்டயுமே சொல்லலை நான் பண்ண ஹெல்ப்பா அப்படின்னு சொல்லி நம்ம நம்மளுக்கு ஒரு லைட்டாக ஒரு ஃபீலிங் இருக்கும்ல. அந்த மாதிரி தானே யூனிவர்ஸ்க்கும் இருக்கும். அதுவும் ஒரு எனர்ஜி தானே. ஸோ அந்த எனர்ஜியை நம்ம வந்து நாலு பேருக்கு பரப்பணும். நாலு பேருக்கு சொல்லுங்க, இந்த மாதிரி நான் இதை ட்ரை பண்ணேன், எனக்கு இது நல்லா நடந்தது, நீயும் ட்ரை பண்ணி பாரு, உன்னோட ஆசைகள் நிறைவேறும் அப்படின்னு சொல்கிற. அது வந்து நம்ம வந்து யூனிவர்ஸ்க்கு நம்ம அவ அவருடைய அந்த யூனிவர்ஸோட பே பிரபஞ்ச சக்தியின் பேராற்றலை போற்றும் விதமாக நம்ம சொல்லலாம். இதுவே ஒரு நன்றி கூறும் விதை, thank you நோட்டுன்னு சொல்லுவாங்க. இதுவே ஒரு நன்றி கூடும் வகையாக கூட இருக்கும். ஸோ ஏதாவது ஒரு விஷ் எடுத்துக்கோங்க, கண்டினியூஸாக இந்த நம்பரை சாண்ட் பண்ணிகிட்டே இருங்க. இல்லை இந்த நம்பர் நோட் புக்கில் எழுதிட்டே வாங்க. அப்படியே இருக்கும்போது அந்த ஒரு ஆசை நிறைவேறின பிறகு அதை பற்றி ஒரு நாலு பேர்கிட்ட சொல்லுங்கள். திரும்ப இன்னொரு ஆசை மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுங்க, அதுவும் நிறைவேறும். இப்படியே பண்ணும்போது இந்த இது வந்து அவ்வளோ அழகாக மிரக்குலஸாக ஒர்க் பண்ணியிருக்கு. இது ட்ரை பண்ணி பாருங்க.